வணக்கம் அன்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் SriSumeruDharshan. பதிவை முழுமையாக பாருங்கள். நாம் இப்போ இருக்கிற இடம் அருள்மிகு ஸ்ரீ அக்னீஸ்வரர் திருக்கோயில். வாங்க பார்க்கலாம். ஸ்ரீ அக்னீஸ்வரர் திருக்கோயில் பொள்ளாச்சி பழனி சாலையில் உள்ள கெடிமேட்டிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரம் சென்றால் சீலக்காம்பட்டி மலையாண்டிப்பட்டினத்தில் அமைந்துள்ளது. சீலக்காம்பட்டி மலையாண்டிப்பட்டினத்திலிருந்து கிழக்கு நோக்கி சென்றால் ஜெயராஜ் அவர்களின் தோட்டத்தில் எழுந்தருளி எல்லோருக்கும் நல்வாழ்வு அளிப்பவராய் வாழ்வை மேம்படுத்துவராய் இருந்து அருள்பாலிக்கிறார் ஸ்ரீ அக்னீஸ்வரர். ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஒரு Suyambu தெய்வம் ஆகும். வில்வ மரத்தடியில் எழுந்தருளி எல்லோருக்கும் நல்வாழ்வு அளிப்பவராய் வாழ்வை வளப்படுத்துவராய் அமைந்து அருள்பாலிக்கிறார் ஸ்ரீ அக்னீஸ்வரர். ஸ்ரீ அக்னீஸ்வரரை வந்து வழிபட்டால் வேண்டிய வரம் அளித்து அருள்பாலிக்கிறார். தொழில் தடை, காரிய தடை இருந்தால் தடை அகலுகிறது. திருமண தடை உள்ளவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் திருமணம் நடைபெறுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. மாதந்தோறும் திருவாதிரை அன்று சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ அக்னீஸ்வரர் அருள் பெற்று செல்கின்றனர். ஸ்ரீ அக்னீஸ்வரரிடம் குறிகேட்பவர்களுக்கு அக்னீஸ்வரர் ஆலயத்திலிருந்து மஞ்சள் எடுத்து தங்கள் வீட்டில் தெளித்த பின்பே இங்கு குறி சொல்லப்படுகிறது. அக்னீஸ்வரர் அருளால் பலன் பெற்றவர்கள் ஏராளம். Suyambu தெய்வம் என்பதால் மனமுருக மன்றாடி வேண்டிக் கொண்டால் வேண்டிய வரங்கள் நமக்கு அருள்கிறது. தமிழ்நாடு முழுவதும் இருந்து பக்தர்கள் ஏராளமானோர் வந்து ஸ்ரீ அக்னீஸ்வரர் அருள் பெற்று செல்கின்றனர். நாமும் வாழ்வில் வளமும் நலமும் பெற ஸ்ரீ அக்னீஸ்வரர் வழிபடுவோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய SriSumeruDharshan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.